ஒரு துன்மார்க்கனாய் ஒரு பாவியாய் இருந்த என்னையும் என் தேவனாகிய கர்த்தர் அவர் ரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி அவரை உயர்த்தி பாடும்படி உங்கள் கிருபை தாங்கப்பா என்ற ஒரு பாடலையும், அநேக வாலிபர்கள் எழும்பும்படி எழும்பு வாலிபனே என்ற ஒரு பாடலையும், சொல்லி அழ யாருமே இல்லை என்ற ஒரு பாடலையும் என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு தந்தார். ஒரு அழகான மனைவியும் ஒரு அழகான ஒரு பெண் பிள்ளையும் தேவனாகிய கர்த்தர் தந்தார்.
முப்பத்தெட்டு வருஷமாக தனிமையில் இருந்தனையா, என்னை நேசிக்க யாரும் இல்லையே. பிறந்த நாள் முதலாய் தனிமையில் இருந்தனையா, என்னை நேசிக்க யாரும் இல்லையே. தாயுமானிரே என்னை தாங்கிடவே, தகப்பனானிரே என்னை சுமந்திடவே. தாயுமானிரே என்னை தாங்கிடவே, தகப்பனானிரே என்னை சுமந்திடவே, தகப்பனானிரே என்னை சுமந்திடவே. சொல்லி அல யாரும் இல்லை ஏசையா, உங்க பாதம் தேடி வந்து.